அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் உள்ளத்தில் சுமைந்து நிறைந்திருக்கிற வருத்தங்கள் அனைத்தையும் என் வார்த்தைகள் இன்று நீக்கும். நீ என் முகத்தை நோக்கி ஏங்கிக் கொண்டிருந்தது எனக்கு தெரியும். என் குழந்தை, உன் கண்ணீர் துளிகளை நான் என் நெஞ்சில் எடுத்து பதித்திருக்கிறேன். அந்த ஆழ்ந்த புண்களை இந்த முருகனின் பாச வார்த்தைகள் ஆறவிடும். நீ எதிர்பார்க்கும் அந்த நிம்மதி வேகமாக உன் கதவுகளை தட்டப்போகிறது. நீயே யாரிடமும் சொல்ல முடியாத கஷ்டங்களை என் அருகே வைத்தாய். இன்று அதற்கான தீர்வு நான் தரப்போகிறேன். நீ எல்லாம் முடிந்துவிட்டதென எண்ணிய அந்த தருணங்களில் கூட நான் உன் அருகில் இருந்தேன். ஆனால் நீ காணவில்லை. காரணம், உன் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. அந்த கண்ணீரில் மூடப்பட்டிருந்த காரணத்தால் தான் என் அருளை நீ உணரவில்லை. ஆனால் உண்மையில் நான் அங்கேதான் இருந்தேன். என் குழந்தை, உலகம் உன்னை தவிர்த்தாலும் உன் இறைவன் உன்னை ஒருபோதும் தவிர்ப்பதில்லை. நீ இப்போது விழுந்த இடத்தில்தான் நான் கை நீட்டுகிறேன். நீயே எழ முடியாமல் குழம்பிக் கிடக்கும் போது என் கரம் உன் தலைவழியே வரப்போகிறது. எந்த மருந்தாலும் சுகம் தர முடியாத அந்த மனப்பிணிகளை என் அருள் எளிதாக நீக்கும். நீ கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக என் அமைதியான உறுதி நிமித்தமாக நம் உரையாடல் இருக்கட்டும். நீ சொல்கிறாய், ஏன் எல்லாம் எனக்கு மட்டும்? ஏன் என் உயிரின் அமைதிக்கு எப்போதும் தடைகள்? என்ன பாவம்தான் செய்தேன் என்று நீ உனக்கே கேட்கிறாய். ஆனால் உனக்கு தெரியுமா, இந்த துன்பங்கள் அனைத்தும் கடந்துவிட்ட பிறகு உனது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று? நான் உனக்கு தரப்போகும் அந்த புனித வாழ்வின் வாசல் இதுவே. உன் தனிமையின் நடுவே நான் பேசுகிறேன். நீ சாலையில் நடந்த போது உன் பின்னால் நிழலாக சென்றது நான். உன் மனதின் இருண்ட அறைகளில் ஒளியாக நுழைந்ததும் நான். உனக்கு குரோதம் வந்த வேளைகளில் கூட உன் வாயிலிருந்து என் பெயர் சொல்கின்றது எனக்கே பரிசு. உனது வாயில் என் பெயர் இருக்கும் வரை உன்னை யாராலும் வெல்ல முடியாது. குழந்தையே, நீ பல துறவிகளையும் தேடினாய், பல ஆலயங்களுக்கும் சென் என் பெயரை ஒளிக்குள் வைத்து அழைத்தாய். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒரு சிறு நிழலே உன்னை நிறைவேற்றாமல் வைத்தது. அதுதான் சந்தேகம். அந்த சந்தேகத்தை நீ விட்டுவிடு. இந்த முருகன் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ உன் பிழைகள் குறித்து என்னிடம் அழுதாய். நான் என்ன செய்தேன் என்று நீயே கேட்டாய். ஆனால் உனக்குள் இருக்கும் அந்த நிதானமும் உணர்வும் தான் உன் தண்டனை இல்லை, அது உன் சோதனை. அந்த சோதனையை கடந்த பிறகு உனக்கு கிடைக்கப் போகும் வாழ்க்கை வேறொன்றே. அது உனக்கே ஆச்சரியமளிக்கும். நீ உன் நண்பர்களால் புறக்கணிக்கப்பட்டாய், உன் உறவினர்களால் தகர்க்கப்பட்டாய். ஆனால் நான் மட்டும் இருக்கிறேன். உறவாகவும் நண்பராகவும் தாயாகவும் தந்தையாகவும் வழிகாட்டியாகவும் இந்த முருகனுக்கு எல்லாம் முடியும். நான் சொல்லுகிறேன், என் அன்பு குழந்தையே, நீ எதற்காக இப்படி துயரப்படுகிறாய்? உன் எல்லா வரங்களும் என் கரங்களில் இருக்கின்றன. ஆனால் நீ அவற்றை எதிர்பார்க்காமல் விடவில்லை என்றால் தான் நான் தர முடியும்.
காத்து. சற்று நேரத்தில் என் வரம் உன் வீதியில் நடந்து வரப்போகிறது. நீ காணும் கனவுகள் வீணாக மாறப்போவதில்லை. நீ பட்ட ஒவ்வொரு துன்பமும் வீணாக போகாது. அந்த துன்பம் தாங்கிய உனது உள்ளம்தான் எனக்கு பிடித்தமான ஆலயம். அந்த உள்ளத்தில் நான் இருக்க விரும்புகிறேன். பார்த்து கண்ணீர் வடிக்காதே என் குழந்தையே. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் விழுகிறது. உன் வாழ்க்கையை மாற்ற என் அருள் பயணமாகி வருகிறது. எதிர்பார்த்த சுகம் வந்து சேரும்.